ரவை கஞ்சி செய்கிறது எப்படின்னு பாருங்கள். பால் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் ரவைக்கு மூணு டம்ளர் தண்ணி எல்லாம் போட்டு ஒன்றா வந்து இப்படி கொதிக்க வைக்கிறோம். பாருங்கள், இப்படி கொதிக்க வைக்கிறோம். நல்லா பொங்க வந்துருச்சு. இதில் வந்து நீங்கள் சுகர்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தேவையான அளவு போடுங்க. நூடுல்ஸ் எல்லாம் வந்து ஹெல்த்தி கிடையாது, ரொம்ப அன்ஹெல்த்தி ஃபுட்டு. அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் வந்து சமைச்சு சாப்பிட்ட உணவுகள் ரவா கஞ்சி. சண்டே நீங்கள் வந்து நான்வெஜ் எல்லாம் செய்கிறீங்க, ரொம்ப லேட் ஆகுது, காலையில் நான்வெஜ் எடுத்தால் எப்படியும் பன்னெண்டு மணி எல்லாம் ஆகும் சமைக்கணும்னா, அது வரைக்கும் நம்ம பசியோடு சமைக்க தேவையில்லை. இந்த மாதிரி ரவை கஞ்சி வச்சு குடிச்சிட்டு ஸ்வீட்டாக இதோட ஸ்வீட் ஆட் பண்ணிங்கன்னா ஸ்வீட்டு, உப்பு ஆட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸ்வீ அன்ஸ்வீட்டாக சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். சுகர் பேஷண்ட்க்கும் சீக்கிரம் பசிக்காது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப பசி பசின்னு சொல்ல மாட்டாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றி குடிச்சிக்கலாம். அழகாக ஆயிடுச்சு பார்த்திங்களா. இது வெள்ளை ரவை கோதுமை ரவை ரெண்டுமே சமைச்சு சாப்பிட்லாம். ஆனால் கோதுமை ரவை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் சுகர் வராது, ரொம்ப ஹெல்த்தி. வெள்ளை ரவை வந்து அன்ஹெல்த்தி தான், அது வேணால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சமைச்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my channel. கொதிக்கும்போது நல்லா பொங்கு வரும். சிலருக்கு உப்புமாவே செஞ்சு சாப்பிட பிடிக்காது. ரவை உப்புமாவும் வெள்ளை ரவையோ இல்லை கோதுமை ரவையோ பிடிக்காது. அதனால் இது ஓரளவுக்கு நல்லா வெது வெதுப்பாக ஆற வச்சு போதுமான சூட்டில் குடிச்சிக்கலாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸு, ஈஸியான ரெசிபீஸ்க்காக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறவங்களுக்கும் இது நல்ல ஒரு ரெசிபி. காலையில் சாயங்காலம் அப்படி செய்யலாம். விரதம் இருக்கீங்கன்னா அவங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு பார்க்கலாம், நல்லாயிருக்கும். ஃபேட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இதில் சுத்தமாக எந்த ஆயிலும் கிடையாது.
நீங்கள் டூர் எங்கேயாவது போகிறீங்கன்னா கூட இதை செஞ்சு கூட நீங்கள் வந்து பேக் பண்ணி கூட எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஆஃப் பண்ணிடலாம், போதும். நல்லா ஆறட்டும். சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்குது. டீ காஃபிக்கு பதிலாக சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் இதுதான் வந்து எடுத்துக்கணும். மார்னிங் டைம், ஈவினிங் டைமில் ரொம்ப பசிக்குதுன்னா டக்குன்னு வச்சு சாப்பிட்டுக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த முந்திரி நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணாதீங்க. ஆட் பண்ணாமல் எப்படி குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப பசிக்குது அப்படின்னா இந்த மாதிரி சோளக்கதிரெல்லாம் வேக வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ சாப்பிட்டுக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. வயிறெல்லாம் சுத்தம் பண்ண.